கைது செய், கைது செய், கைது செய். இந்து மதத்திற்கு விரோதமாக இந்து மதத்திற்கு விரோதமாக பாடலை பாடிய பாடலை பாடிய இசைவாணியை கைது செய், இசைவாணியை கைது செய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம தாடிக்கார பேத்திய வீதிக்கு வீதி அடி கொடுத்து அழைத்து வராங்க. காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஐயம் சாரி ஐயப்பா அப்படிங்கிற ஒரு பாடலை பாடி தமிழகம் மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க இருக்கும் ஐயப்ப பக்தர்களை கோபமடைய வைத்த இந்த இசைவாணி இந்த பாட்டை neelam ப்ரொடக்ஷன், அதாவது neelam பண்பாட்டு மையம் தயாரிப்பில் paranjith தயாரிப்பில் பாடின இந்த பாட்டை இப்போ வரைக்கும் ரஞ்சித் அவர்கள் இசைவாணி அவர்களுக்கு ஆதரவாக நிற்கும் இந்த ஐயம் சாரி ஐயப்பா பாடலுக்கு நம்ம ஹிந்துக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்தனா, வீதிக்கு வீதி இசைவாணியுடைய பேனரை எரித்து அதற்கு செருப்பு மாலை போட்டு கையில ஒரு கிரிக்கெட் மட்டையாட்டி இசைவாணிக்கு அடி கொடுத்து கொண்டே வந்துட்டு இருக்காங்க நம்ம ஹிந்து சொந்தங்கள். சாரி, கிரிக்கெட்ல வாழை மட்டையில விளக்கமாறு, சாரி விளக்கமாத்தாட்டி அடி வாங்கி கொண்டு இசைவாணி வீதி முழுக்க வலம் வந்து கொண்டிருக்கு. முக்கியமாக இருக்கிறவங்கெல்லாம் பாஜகவினரோ இல்லை ஹிந்து முன்னணியோ யாருமே கிடையாது, ஐயப்ப பக்தர்கள். நல்லா நோட் பண்ணுங்க, ஐயப்ப பக்தர்கள் இந்த இசைவாணியுடைய பேனரை அடித்து கண்ணீரஞ்சலி பேனர், சாதா பேனர் இல்லைங்க, கண்ணீரஞ்சலி பேனரை வைத்து அதற்கு செருப்பு மாலை போட்டு அதற்கு விளக்காமா தட்டி அடி கொடுத்து கொண்டே கடைத்தெருவு வீதி முழுக்க வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக இதை பார்க்கும்போது மிகவுமே ஒரு கண் கொள்ளா காட்சியாக தான் நமக்கு தெரிகிறது. ஏன்னா எந்த அளவுக்கு ஹிந்துக்களை துன்புறுத்தணும், கரெக்டா இந்த ஐயப்ப சீசன் மாலை போடும் இந்த நேரத்துல இந்த பாடலை வெளியிட்டு ஹிந்துக்கள் மனதை எந்த அளவுக்கு உங்களுக்கு மனதுல வஞ்சம் இருந்ததுன்னா அவர்களுடைய மனதை புண்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல மாலை போடும் சீசன்ல இந்த வீடியோவை நீங்க வெளியிட்டிருக்கீங்க. அதற்கு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு எதிர்வினை வரும்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா ஹிந்துக்கள் எல்லாருமே ஒற்றுமையாயிட்டும், ஹிந்துக்களுடைய அடி பலமா இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோ காட்டுது. பாருங்க, அந்த பேனரை எந்த அளவுக்கு கிழித்து தொங்க விட முடியுமோ அந்த அளவுக்கு கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இந்த அடி இசைவாணிக்கு மட்டும் இல்ல, இந்த பாடலை தயாரித்த paranjith அவர்களுக்கும், paranjith இதற்கு ஆறு இதற்கு பிறகு எடுக்க போகும் அனைத்து திரைப்படங்களுக்கும் இதே ரிசல்ட் தான். நல்லா நோட் பண்ணிக்க paranjith அவர்களே, நீங்க இதுக்கப்புறம் எந்த திரைப்படத்தை நீங்க ஓடிடில ரிலீஸ் பண்ணுங்க பிரச்சனை இல்லை, திரையரங்கில் நீங்க ரிலீஸ் பண்ணீங்கன்னா உங்க படம் எங்க ஏரியால ஓடாது அப்படின்னு ஹிந்துக்கள் எல்லாம் உறுதிமொழியா எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு திமிர்த்தனம் இருந்ததுன்னா, இந்த பாட்டிற்கு நாங்கள் இசைவாணிக்கு ஆதரவாக நிற்கிறோம், இந்த பாட்டு பாடினது கொஞ்சம் கூட தவறுன்னு உங்களுக்கு தெரியல, இசைவாணிக்கு துணையா நிற்கிறோம்னு எந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்களோ உங்களுடைய திரைப்படங்கள் இதை விட கேவலமா அட்ட ஃபிளாப் ஆகி உங்க படம் வந்து இனிமேலுக்கு தமிழ்நாட்டில் ஓடாது அப்படிங்கிற மாதிரி ஹிந்துக்கள் வந்து உறுதிமொழி எடுக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பேனரை அடித்து அங்கே ஒரு தரமான சம்பவம் பண்ணிய நம்ம ஹிந்து சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த இசைவாணி மற்றும் paranjith இந்த மாதிரி குரூப்புகளை கதற விட வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.